என்னம்மா, எதுக்கு இப்ப தூங்காம அழுதுட்டு இருக்க நீ?
என்னால முடியலக்கா. என்னாலதான் எல்லாருக்கும் பிரச்சனை. என் ஒருத்தியால என் வீட்டு ஆளுங்களுக்கு முன்னாடி நம்ம வீட்டு ஆளுங்க நிம்மதி எல்லாமே போச்சு. நான் மட்டும் எங்க வீட்டை விட்டு போகாம இருந்திருந்தா இவ்ளோ பிரச்சனை வந்திருக்குமா?
ராஜி, கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறியா நீ? ஆ?
நான் தப்பான ஒருத்தனை நம்பி திருச்செந்தூருக்கு போனேன். அவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான். அப்புறம் என்ன நடந்திருந்தாலும் எல்லாத்தையும் நான் தான் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அத்தை சொன்னாங்கன்னு Kathir ஐ கல்யாணம் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் அப்பவே மறுத்து இருந்திருக்கணும், முடியாதுன்னு சொல்லி இருந்திருக்கணும்.